ஓம் நம சிவாய. சிவராத்திரி விரதம் இரண்டாவது நாள் அனுசரித்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். மிகச்சிறப்பான அற்புதமான நிறைய கருத்துக்கள் நாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். முன் தயாரிப்பு பயிற்சியில் ஆரம்பித்து இன்றைக்கு நாம் இரண்டாவது நாள் உண்ணாவிரதத்துக்கு வந்தாச்சு. உண்ணாவிரதம் அப்படிங்கிறது நம்மளோட குடல் குளியல் அப்படின்னு அர்த்தமாகுது. அது வெளிக்குளியல் குளிச்சிட்டோம், இப்போ குடலை குளிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். உடம்புல அங்கங்கே டாக்ஸின் டெபாசிட் ஆகிருக்கும். அந்த டாக்ஸின் எல்லாமே நாம் ரிமூவ் பண்ணுறோம். டாக்ஸிக் பாடியை டிடாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம உடம்பை பிரமாதமாக மாற்றுறோம். அதோடு சேர்த்து மனசையும் சுத்தப்படுத்துகிறோம். அதோடு சேர்த்து சிவனை பற்றியும் நாம் சிந்திக்கிறோம், இறை கருத்துக்களை கேட்கிறோம், இறை நிலையை நாம் உணர்கிறோம். அற்புதமான பயிற்சியில நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். நமக்கு ஏதாவது ஒரு கவலைகளோ ஒரு பிரச்சனையோ வந்தால் முதல்ல நமக்கு அது தாங்க முடியாதுன்னு தோணும். அதுக்கப்புறம் தாங்கி தாங்கி நாட்கள் போக போக ஆ பரவாயில்ல அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் எப்படியும் இந்த பிரச்சனையை கடந்துடலாம் அப்படின்னு நம்பிக்கை நமக்கு வரும். கொஞ்ச நாள் போணுச்சுன்னா இதுக்காகவா இவ்வளவு நாள் வருத்தப்பட்டு மனம் வருந்தி வேலையை விட்டு கவலைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு விதியேன்னு நொந்து இதுக்காகவா போய் நாம வருத்தப்பட்டோம் அப்படின்னு நமக்கு மனசு அப்படியே லேசா போயிடும். நமக்கு வேண்டியது கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் வலியை தாங்கக்கூடிய வலிமையும் தான். எதையும் தாங்கும் இதயம்னு அறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி அவ்வளவுதான் நமக்கு தேவை. ரொம்ப சிம்பிளுங்க லைஃப் வாழ்றது. நீங்கள் தாங்க ரொம்ப மன உளைச்சல் ஆளாகிறீங்க. இதுவாக இருக்குமோ அதுவாக இருக்குமோ அப்படியோ இப்படியோ ஆகா ஓகோ எல்லாம் நல்லது நடக்கும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாமே நல்ல நேரம் வரும். இப்போ உண்ணாவிரதம் ஃபாலோ பண்ணுறோம். சில பேர் சைவ உணவாக இருக்கீங்க. சைவ உணவுக்காரங்க கடைசி ஒரு நாள் உண்ணாவிரதம் இருங்க. உங்கள் வாழ்க்கை மகிமையாகிறதுக்கு தானே இப்போதைக்கு நாம் இந்த பயிற்சிகள் மேற்கொள்கிறோம். தினசரி இரவு எட்டு மணிக்கு ஆன்லைன் மூலமாக live உங்களுக்கு. இதெல்லாமே ஒரு சுபிட்சத்தை நோக்கி தானே பயணமாகுது. நல்லது நடக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு கணவன் இருக்காருன்னா எல்லாத்துக்கும் நல்ல நேரம் வேணும்னு சொன்னேன்ல, ஒரு நேரம் வரும் பொறுமையாக இருங்கன்னு. கணவன் மனைவிக்கு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன். புருஷன் இப்போ பொண்டாட்டியை திட்டம்னு நினைக்கிறாரு. ஒரு புருஷன் பொண்டாட்டி எப்போ தைரியமாக திட்டுவார் தெரியுங்களா? வீட்டில் மனைவி மிக்சியில் ஏதாவது அரைக்கும் போது சவுண்ட் அதிகமாக இருக்குமா, அந்த கேப்பில் திட்டிக்குவார். அப்போ தானே அவங்களுக்கு கேட்காது. கேட்டாக்க மிக்சியில் இவங்களை தூக்கி வச்சு அரைச்சிடுவாங்க, கணவனை தூக்கி வச்சு அரைச்சிடுவாங்கல்ல. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்குது. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு நேரம் வரும், காத்திருக்கணும். நீங்கள் எல்லா திறமைகளையும் வளர்த்துக்கிட்டே இருக்கணும். நேரம் வரும் வரை காத்திருக்கணும். திறமைகளை வளர்த்து தயாராகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் முழுமையாக தயாராகி விட்டீர்கள் என்று இந்த பிரபஞ்சத்துக்கு தெரிந்தால் நீங்கள் விரும்பியதை உங்களுக்கு கொடுத்துரும்.
சில பேர் சுதந்திரம் அப்படிங்கிற பேரில், பெண்கள் ஆண்கள் எல்லாருமே ஃப்ரீடம் அப்படிங்கிற பேரில் அப்பா அம்மாவை விட்டு வர்றீங்க, அல்லது எனக்கு எதுவும் சொல்லாத, எனக்கு ரூல்ஸ் போட நீ யாரு அப்படின்னு தாத்தா பாட்டி தாய் தகப்பன் மாமா தாய் மாமாலாம் இருந்தாருன்னா எனக்கு நீ ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை அப்படிலாம் நம்ம சொல்கிறோம். இப்போ ஒரு ஆமை இருக்குது, ஆமையை சுற்றி ஆமை ஓடு இருக்குது பாருங்கள். அந்த ஓடுங்கிறது அந்த ஓட்டை சுமந்துக்கிட்டே தான் அது மெதுவாக நடந்து போகும். இப்போ எனக்கு சுதந்திரம் இல்லை, எனக்கு ஃப்ரீடம் வேணும்னு அந்த சட்டையை கலட்டி போட்டு ஓட உடச்சி தூக்கி வீசிட்டு இப்போ இந்த ஆமை நான் வந்து தைரியமாக தனியாக துணிச்சலாக நான் வெளியில் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டை விட்டு ஆமை வெளில வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஆமைக்கு பாதுகாப்பு போச்சு, சுதந்திரமாயிரும், ஆனால் பாதுகாப்பு போச்சு. தாய் தகப்பன் தான் பாதுகாப்பு, புருஷனுக்கு பொண்டாட்டி தான் பாதுகாப்பு, பொண்டாட்டிக்கு புருஷன் தான் பாதுகாப்பு, அப்பா அம்மா தான் பாதுகாப்பு பிள்ளைகளுக்கு. சுதந்திரம் என்பதற்காக நமக்குரிய பாதுகாப்பை நாம் உதறி தள்ளுகிறோம். சுதந்திரமாக இருக்கோம்னு. இறைவன் என்பவர் நமக்கு பாதுகாப்பு. இறைவனை நிறைய பேர் விலகுறீங்க. சாத்தான் என்று ஒன்று இல்லை, துன்பம் என்று ஒன்று இல்லை. இறைவனை நாம் விலகிய நேரம்தான் சாத்தான் இருக்கும் நேரம். சாத்தான் தனியாக வருவதில்லை. இறைவன் சாத்தானை படைக்கவில்லை. சாத்தான் வந்து நம்மை பிடிப்பதற்கு இறைவன் அனுப்பவில்லை. சோதனைகள் வருகிறது என்றால் இறைவனை நாம் மறந்த நேரம், இறைவனை விட்டு ஒதுங்கி இருக்கக்கூடிய நேரம் தான் நம்ம சோதனைன்னே சொல்கிறோம். இறைவனோட நாம் இருந்தோம்னா எந்த சோதனை வந்தாலும் அதில் எப்படி சாதிக்கிறதுன்னு தான் பார்ப்போம். எக்ஸாம் வைக்கிறது எவ்வளவு படிச்சிருக்கோன்னு மார்க் வாங்கி நம்மளை தேர்ச்சி பெற்று நல்ல மனுஷனாக காட்டுறதுக்கு தான் எக்ஸாமே தவிர, எக்ஸாமுங்கிற சோதனை வைக்கிறதே நம்மளை திறனை வந்து ஆய்வு செய்வதற்காக. அது ஒரு ஆய்வுன்னு சந்தோஷமாக சோதனை வச்சிட்டிங்களா, நான் வர்றேன், நான் பாருங்க நான் ஜெயிச்சு காட்டுறேன், அப்படி போகணும் சோதனை வரும்போது. தெய்வ பக்தி உள்ளவங்க அப்படி தான் வருவாங்க. தெய்வ பக்தி இல்லாதவங்க, இறைவனை நாடாதவங்க, இறைவனை நம்பாதவங்க, இறைவன் அருகிலே வைத்துக் கொள்ளாதவர்கள் ரொம்ப பயந்து பயந்து இருப்பாங்க. பயம் இறைவன் எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளுவார். நான் சிவனை நாடி இருக்கிறேன், சிவனுக்காக சிவ பயிற்சியை செய்கிறேன், சிவவாக்கியர் சொன்னதை கேட்கிறேன், திருமூலர் சொன்னதை கேட்கிறேன், மாணிக்கவாசகர் சொன்னதை கேட்கிறேன், அறிஞர்களும் பெரியவர்களும் திருவள்ளுவரும் ஔவையாரும் என்னவெல்லாம் இறைவனுடைய நல் கருத்துக்களை சொல்லுகிறார்களோ கருத்துக்களை நான் உள்வாங்கி இறை சக்தியை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் என்று இறைவனை அனுதினமும் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய எந்த நபருக்கும் எந்த சோதனையும் வராது. அனைத்து சோதனைகளையும் வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். வலிமையாலே வெற்றி பெற்றே தீருவார்கள். இறைவன் என்கிற பாதுகாப்பு நமக்கு வேணும். இறைவனுங்கிற பாதுகாப்பை நம்ம நிறைய நேரம் விட்டுறோம். இறைவன் நமக்கு தேவை. இறைவனை நினைங்க. இப்படி சாமி கும்பிடலாமா, அப்படி சாமி கும்பிடலாமா, அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் கற்றுக்கலாம். இறைவனை நினைங்க. இறைவன் ஒருவர் இருக்கிறார் என்று நம்புங்கள். இறைவன் ஒருவர் இருக்கிறார் என்று சக்தியோடு நினையுங்கள். பெரிய பெரிய மிஷின் இருக்கும். இப்போ ராக்கெட்டு விடுறாங்க, சூடம் கற்பூரம் கொளுத்திட்டு தான் ராக்கெட்டே விடுறாங்க. நீங்கள் பல விண்வெளி கோள்களை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கெல்லாம் நீங்கள் செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் அனுப்புறீங்க. எப்படி? சாமி கும்பிட்டு தேங்காய் உடைச்சிட்டு தான் அனுப்புறீங்க. எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும்.
எவ்வளோ பெரிய மருத்துவராக இருந்தாலும் ஆப்ரேஷனுக்கு முன்னாடி எல்லாம் கடவுள் கையில் தான் இருக்குது. ஆப்ரேஷன் ஏன் வேலை, கடவுள் தான் காப்பாற்றணும்னு தான் வர்றீங்க. எவ்வளோ பெரிய ஹீலராக இருந்தாலும், இப்போ நான்லாம் யாருக்கு ஹீல் பண்ணாலும் கடவுள் காப்பாற்றுவார். அது மீடியமாக நான் செயல்படுறேன்ட்டு தான் நம்ம வந்து ஹீலிங் பண்ணுவோம். எவ்வளோ பெரிய ஹீலிங் மாஸ்டராக இருந்தாலும் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து தான், கடவுளோட அனுக்கிரகத்தோட கடவுளினுடைய ஒப்படைப்போட தான் ஹீலிங் பண்ண முடியும். மருத்துவர் ஆப்ரேஷன் தான் பண்ணுவார், ஆனால் பொழைக்கிறது பொழைக்காது அது கடவுள் கையில். நம்ம மீறி ஒரு சக்தி இருக்குது. எவ்வளோ பெரிய மிஷின்லாம் வச்சு சில அறவை மிஷின்கள் என்னென்னமோ மோட்டார் மிஷின் எல்லாம் இருக்கும். அதில் ஓம் நமச்சிவாயன்னு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. பெரிய காரு பெரிய பைக்கெல்லாம் வாங்கி வச்சுருப்பீங்க. அதில் எலுமிச்சம்பழம் தொங்க விட்டுருப்பீங்க, சாமி படம் வச்சுருப்பீங்க, சாமி பேர் எழுதி துணை அப்படின்னு எழுதியிருப்பீங்க. கார் வாங்கி காரில் சாமி பேர் துணைன்னு எழுதுவீங்க. அதெல்லாம் எதுக்கு? இறைவன் என்பவர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையின் அடிப்படையில், த எஃபெக்டிவ் பிலீவ் சிஸ்டம், நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் ஆழ்மனது இறைவன் இருக்கிறார் என்றால் இருக்கிறார்னு நம்பி இறைவனுக்கே நம்ம நம்பிக்கையின் மூலமாக ஒரு பவரை கொடுத்து, இறைவன் இருக்கிறார் நம்புறதன் மூலமாக நமக்கும் நாம் பவரை கொடுத்து நாம் சக்தியோடு இருக்கிறோம். சக்தி ஓட்டம் அற்புதமாக இருக்கிறோம். நாம் நம்பப்படுகிறதாலேயே அது உண்மையாகிறது. அது உண்மையாக இருக்கிறதாலேயே நாம் நம்பப்படுகிறோம். அது உண்மை இல்லைன்னா நம்ம நம்பவே போகிறது இல்லையே. உண்மை இல்லைன்னா நம்ப போகிறதே இல்லை. எந்த விஷயம் உண்மையாக இருக்கோ அதுதான் காலங்காலத்துக்கு நீடிச்சு வரும். பொய்யான விஷயம் சில குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட ஆண்டுகளில் போயிடும். பல யுகங்களாக கடவுள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நம்ம அப்பா காலம், தாத்தா காலம், அவருக்கு முன்ன அவருக்கு முன்ன அவருக்கு முன்ன புள்ள பேரன், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் எல்லா காலமும் முருகன் இருப்பார், சிவன் இருப்பார், விநாயகர் இருப்பார், எல்லாருமே இருப்பாங்க. நாம மாறிக்கிட்டே இருப்போம். கடவுள் நமக்கு பாதுகாப்பு. கடவுள் நமக்கு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பை நம்ம விட்டுறக்கூடாது. கடவுள் இருக்கிறார். தேவைக்கும் ஆசைக்கும் விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டாலே, ஆசைப்படாதேன்னு சொல்லியிருக்காங்க. ஆசையை துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் சொல்லியிருக்காரு. புத்தர் ஆசைப்படாதேன்னு சொன்னார். ஆனால் புத்தர் சிலை வாங்க எனக்கு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு அவர் புத்தர் சிலை போய் வாங்குறதுக்கு போகிறாரு. இப்போ புத்தர் வந்து கடவுள் வேண்டாம், அந்த சாங்கிய சம்பிரதாய முறைகள்லாம் வேண்டான்னாரு. அவரையே கடவுளாக்கிட்டான். பெரியார் கடவுள் வேணான்னாரு. அவரையே கடவுளாக்கி அவருக்கு மாலையை போட்டு அவரை கையெடுத்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்கெல்லாம் ஆசையை பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு குருஜி வந்து அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சொல்கிறாரு. இப்போ இதெல்லாம் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கேன்னு சில பேர் யோசிப்பீங்க. சிவராத்திரி இரண்டாவது நாளில் நம்ம அதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாம். உணவு என்பது நமக்கு தேவை. பிரியாணி தான் வேணும், இப்படிப்பட்ட உணவு தான் வேணும் அப்படிங்கிறது ஆசை. நமக்கு ஒரு உடை வேணும் அப்படிங்கிறது அது அடிப்படை தேவை. இப்படி வடிவமைக்கப்பட்ட ஆடை கல்யாணத்துக்கு எண்பது லட்ச ரூபா, இருபது லட்ச ரூபா, எண்பதாயிரம், ஐநூறுரூவாய்க்கு செலவு கொடுத்துட்டாலும் இருக்காங்க, ஐம்பதாயிரத்துக்கு உடுத்துறவங்களும் இருக்காங்க, அஞ்சு லட்சத்துக்கு உடுத்துறவங்களும் இருக்காங்க, எண்பது லட்ச ரூபாய்க்கு கல்யாண சேலை உடுத்தினவங்களும் இருக்காங்க, பத்து லட்ச ரூபாய்க்கு கோட் சூட்டு போட்டவங்களும் இருக்காங்க. இப்படியெல்லாம் வடிவமைக்கப்பட்ட ஆடை தான் வேணுங்கிறது ஆசை. உடை வேணுங்கிறது அது தேவை. நமக்கு என்ன தேவையோ அது அடிப்படையில் வாழ்ந்தோம்னா நமக்கு பிரச்சனையே இல்லை. ஆசைப்படுறதையும் தப்பு இல்லை. ஆசைப்படுற அளவுக்கான தகுதி நம்மக்கிட்ட இருந்தால் அத்தனைக்கும் ஆசைப்படணும். சத்குரு சொல்கிற மாதிரி அத்தனைக்கும் ஆசைப்படலாம், தப்பே இல்லை. ஆசை இருக்குது, ஆனால் அடையிறதுக்கான தப்பு. எண்பது லட்ச ரூபா சேலை உடுத்திக்க ஆசை இருக்குது, ஆனால் எண்பது லட்சம் காசு இல்லை, பாக்கெட்டில் எட்டு ரூபா தான் இருக்குன்னா அப்போ அந்த ஆசை அங்கே துன்ப துன்பத்தை கொடுக்குது. ஆசையே துன்பத்துக்கு காரணம். புத்தர் ரூட்டு. எண்பது லட்சத்துக்கு ஆசை, நம்மகிட்ட ஒரு கோடி இருக்குது, அப்போ எண்பது லட்சத்துக்கு வாங்கிக்கலாம். அத்தனைக்கும் ஆசைப்படு, ஆசைப்பட்டதை அடைஞ்சிரு. அடைஞ்சிட்டாக்க ரொம்ப அற்புதமாக வந்து இறைநிலையை அடைய முடியும். அது சத்குருவோட ரூட்டு, அதுவும் கரெக்டு. இப்போ எங்கே பிரச்சனைனா ஆசைப்படுறோம், ஆசைப்படுறதை அடையிறதுக்கான தகுதி நம்மக்கிட்ட இல்லை, அங்கே பிரச்சனை. முதலமைச்சராக ஆசைப்படுறோம், அதுக்கு என்ன தகுதி இருக்குது? பிரைம் மினிஸ்டராக ஆசைப்படுறோம், அதுக்கு என்ன தகுதி இருக்குது? மளிகை கடை வைக்க ஆசைப்படுறோம், அதுக்கு என்ன தகுதி இருக்குது? ஒரு வீடு வேணும் தங்குறதுக்கு அப்படிங்கிறது தேவை. மாளிகை தான் வேணும், பங்களா தான் வேணும், எனக்கு அப்படி வேணும், அது வந்து ஆசை, அங்கே துன்பம் வருது. போக்குவரத்துக்கு போயிட்டு வரணும், ஒரு காரோ பைக்கோ வேணும், இது அடிப்படை தேவை. எனக்கு இத்தனை லட்ச ரூபா கார் தான் வேணும் அப்படின்னு லோன் போட்டு அப்படியே பந்தாவாக இருக்கிறதுக்கெல்லாம் வாங்கி எதுக்கு? ஒரு ஃபைவ் சீட்ரு போதும் அப்படின்னா அது போதும். அதை விட்டுட்டு நான் ஃபார்ச்சுனர் தான் வாங்குவேன், இன்னோவா தான் வாங்குவேன், பிஎம்டபிள்யூ தான் வாங்குவேன், எண்பது லட்ச ரூபாய்க்கு ஆடி கார் தான் வாங்குவேன், எதுக்கு? எதுக்கு இது? நான் ரோல்ஸ் ராய்ஸ் தான் வாங்குவேன், லம்போர்கினி தான் வாங்குவேன், நான் புக் பண்ணி காத்திருந்து வாங்குவேன், எதுக்கு? அது வேணான்னு நான் சொல்லலை, அதுக்கான தகுதியை உயர்த்திட்டு நீங்கள் வாங்குங்க. இப்போ எல்லாருமே ரோல்ஸ் ராய்ஸ் வாங்க முடியுமா? அதுக்கு சில எக்கனாமிக் கிரைட்டீரியா இருக்குது, அதுக்கு எப்படி செலிப்ரிட்டியாக இருக்கணுங்கிறதுக்கு அதுக்கு ஒரு கிரைட்டீரியா. எல்லாருக்குமே காசு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் கொடுத்துட மாட்டாங்க, அதுக்கு ஒரு தகுதி வளர்க்கணும்ல. அப்போ ஓகே ஆசைப்படலாம். தகுதி இல்லாமல் ஆசைப்படுறதுல தான் துன்பமே வருதுன்னு நான் சொல்ல வரேன். இது உங்கள் மனசை சரி பண்ணுறதுக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். மொபைல் ஃபோன் வேணும் தான், அது அவசியம். எனக்கு ஐஃபோன் தான் வேணும், அதுவும் ஒவ்வொரு தடவையும் ஐஃபோன் என்ன ரிலீஸ் பண்ணுறாங்களோ அந்த ஃபோன் தான் வேணும், அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. உடற்பயிற்சி என்பது அடிப்படை. நான் இவ்வளோ ரூபா பணம் கட்டி ஜிம்முக்கு போவேன், இவ்வளோ ரூபா பணம் கட்டி நான் வந்து ஜிம்மிலேருந்து அந்த ப்ராடக்டை வாங்கி வச்சு வீட்டிலேயே நான் ஹவுஸ் ஜிம்மு உருவாக்குவேன் அப்படிங்கிறது அது ஆசை. அது ஆசை. தூக்கங்கிறது அவசியமானது, அத்தியாவசியமானது, தேவையானது. நான் பதினஞ்சு கோடிக்கு வீட்டை கட்டி அதில் ஒன்றரை கோடிக்கு செம்மரம் போட்டு தான் நான் அப்படி தான் நான் தூங்குவேன் அப்படின்னு லக்ஸுரியாக இருந்தால் தான் நான் தூங்குவேன் அப்படின்னா அது ஆசை. அப்படி பெற ஆசையினாலே தூக்கமே போயிடுதே. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆசையே துன்பத்துக்கு காரணம் புத்தர் ஏன் சொன்னார், அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சத்குரு ஏன் சொன்னார்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருச்சுன்னு நினை புரிஞ்சிருச்சுன்னா புரிஞ்சிருச்சுன்னு டைப் பண்ணுங்க.
நான் இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். சிவராத்திரி உண்ணாவிரத பயிற்சியில் நாம் ஒரு விஷயம் உணர்ந்துக்குவோம். இப்போ வந்து மான் இருக்குது. இந்த மான் வந்து நல்ல விலங்கா அப்படின்னு கேட்டால் சாதுவான விலங்குன்னு சொல்லுவோம். பசுமாடு நல்ல விலங்கான்னு கேட்டால் ஆமாம் சாது அப்படின்னு சொல்லுவோம். அமைதியானவர் மென்மையானவர்னு சொல்லுவோம். புலி சிங்கமெல்லாம் கேட்டால் ஐயோ கொடூரம்பா, ஆஹா அதெல்லாம் முரட்டு விலங்குகள், துன்பப்படுத்தும் துயரப்படுத்தும் அடிச்சு கொல்லும் அப்படின்னு சொல்லுவோம். சிங்கம் புலியை பற்றி கேட்டால் சிங்கமும் புலியும் நம்மளை பொறுத்த வரைக்கும் கொடூர விலங்கு. தரையில் வளர்ந்துருக்குல்ல புல், மாடும் ஆடும் புல்லை திங்குதில்ல, மாடு ஆடு அந்த மானு, மெயினாக மானும் மாடும் தான் புல்லை திங்கும். புல் சொன்னிச்சு தரையில் முளைச்ச புல், ஐயோ இந்த மான் இருக்கே மானு, மாடு இருக்கே மாடு, கொடூரமான விலங்குப்பா, சிங்கமும் புலியும் தான் சாதுவானதுன்னுச்சு. ஒரு விஷயம் யாரால் சொல்லப்படுகிறது என்பதை பொறுத்து தான் அதன் உண்மைத்தன்மை அமையும். நம்மளை பொறுத்த வரைக்கும் மாடும் மானும் சாது. ஆனால் ஒரு தரையில் முளைச்ச புல்லை பொறுத்த வரைக்கும் மாடு மானு இதெல்லாம் கொடூரம். நமக்கு சாந்தமாக தெரிகிறது இன்னொருத்தருக்கு கொடூரமாக தெரியுது, நமக்கு கொடூரமாக தெரியுது இன்னொருத்தருக்கு சாந்தமாக தெரியுது. அவரவர் பார்வையில் எல்லாம் மாறும். ஒரு விஷயம் யாரால் எப்படி பார்க்கப்படுகிறது, ஒரு விஷயம் யாரால் எப்படி சொல்லப்படுகிறது, ஒரு விஷயம் யாரால் எப்படி உணர்ந்து கொள்ளப்படுகிறதுங்கிறதான் விஷயம். நீங்கள் ஊருக்கே பெரிய நன்மை செய்கிறவராக இருந்தாலும் உங்களால் யாராவது ஒரு பலன் அடையலைன்னா அவங்க உங்களை திட்ட தான் செய்வாங்க. இப்போ யூடியூப்பில் வர்ற கமெண்ட்டுக்கெல்லாம் பெருசாக யாருமே ஒன்றும் பயப்படுறது இல்லை, அல்லது என்னமோ சொல்லி திருட்டு போங்கன்னு விட்டுறதுக்கெல்லாம் காரணம் என்ன? இப்போ என்னெல்லாம் கூட சில பேர் ஏதாவது சொல்லுவாங்க. ஏதாவது ஒன்று சொல்லும் போதெல்லாம் நானும் நினச்சேன், நம்மளால் அவர் எந்த முழு பயனும் அவர் அடையலை போல இருக்குது, நம்ம கருத்துக்களால் அவர் பயனடையலை, அல்லது நம்ம டயட்னால அவருக்கு எதுவும் குணமாகலை. ஒருவேளை கர்மா கிளென்சிங் பயிற்சியெல்லாம் வந்திருந்தாருன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கும், குபேரோகம் பயிற்சியெல்லாம் அட்டன் பண்ணது இல்லை போல இருக்குது. இப்போ தாந்திரிக பயிற்சியெல்லாம் அட்டன் பண்ணியிருந்தாருன்னா அவர் கணவன் மனைவியினுடைய உறவு பற்றி, தாந்திரிக தேக சம்பந்த உறவுகளை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதெல்லாம் வந்ததில்லை போல இருக்குது, அவருக்கு தெரியாது, நம்மளை பற்றி தெரியாது, அதனால அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கெட்ட அபிப்பிராயம் இருக்குது. அபிப்பிராயம் ஒரு நாள் மாறும், அவ்வளோதான். அவரவர் பார்வையில் நம்மளை எப்படி பார்க்குறாங்கிறதான் அர்த்தம். இப்போ அமெரிக்காவிலேருந்து எல்லாரையும், அதாவது சட்டத்துக்கு புறம்பாக யாரெல்லாம் குடியிருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, அவங்கவுங்க நாட்டுக்கு அனுப்புகிறாரு. அதுவும் சும்மா இல்லை, கைது பண்ணி கையிலையும் காலையும் விலங்கு போட்டு அனுப்புகிறார். ஏன் கையில் கையில் விலங்கு போடணும்? கேட்க மாட்டேங்கிறாங்க. ஃப்ளைட் ஏறி அவங்க நாட்டுக்கு போக மாட்டேங்கிறாங்க அமெரிக்காவிலேருந்து. அப்போ கையை காலை முடக்கிறதுக்கு விலங்கு போட வேண்டியிருக்கு. சட்டத்துக்கு புறம்பாக குடியிருக்காங்க, அதனால அனுப்ப வேண்டியிருக்கு. உடனே எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அந்தந்த நாட்டோட பேர் போட்டு இந்தியர்களை அனுப்புகிறாருன்னு சொல்கிறாங்க. இந்தியர்களை ட்ரம்ப் அனுப்புகிறாருன்னா அப்போ இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அதை சண்டை உருவாக்குற மாதிரி, அது இந்திய நாட்டுக்கே ஒரு பெரிய அசிங்கம் மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அதை எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இந்தியர்கள் நிறைய பேர் சட்டத்துக்கு விரோதமாக அமெரிக்காவில் போய் குடியிருக்கிறதான் இந்தியாவுக்கு அவமானமே தவிர, அப்படி சட்டத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடிய சில நபர்கள் அங்கேருந்து இங்கே பயணமாகி நம்ம நாட்டுக்கு வர்றதுல அதில் என்ன இருக்குது கௌரவ குறைச்சல்? அதில் ஒன்றும் இல்லையே. அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து க்ளீன் இந்தியா மாதிரி அவங்க க்ளீன் அமெரிக்கான்னு பண்ணுறாங்க. சட்டத்துக்கு புற சட்டத்துக்கு உட்பட்டு யாரெல்லாம் அங்கே இருக்காங்களோ, சட்டத்துக்கு உட்பட்டு யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ, சட்டத்துக்கு உட்பட்டு விசாவெல்லாம் வச்சு யார் அங்கே இருக்காங்களோ, அங்கே இருக்கக்கூடிய குடியுரிமை யாரெல்லாம் அங்கே சட்டத்துக்கு உட்பட்டு இருக்காங்களோ அவங்கள எந்த பிரச்சனையும் இல்லையே. இந்தியர்களை மொத்தமாக அனுப்பலை. இந்தியர்கள் மட்டும் இல்லை, பல நாடுகளில் உள்ளவங்களை அனுப்புகிறாங்க. எல்லா நாடுகளிலும் உள்ள மொத்தமாக அனுப்பலையே. சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கிறவங்க அங்கே இருக்காங்க, சட்டத்துக்கு புறம்பாக இருக்கிறவங்கள தான் அவங்க நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ இது மீடியாவோட பார்வையில் என்ன இருக்குது? இந்தியர்களை அனுப்புகிறார்கள், எல்லா நாட்டையும் அனுப்புகிறார் ட்ரம்ப், இந்த அமெரிக்கா அனைத்து நாடையும் பகைத்துக் கொள்கிறது, இப்படி மீடியாவில் செய்தி ஒளிபரப்புறாங்க. அது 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 ஐயோ மீடியா பார்வையில் ஒரு பரபரப்பை உருவாக்கிக்கிறாங்க, அவ்வளோதான். ஆனால் அரசியல் பார்வையில் அது நியாயம்தான். ட்ரம்போட பார்வையில் அது நியாயம், அவர் பார்வையில் அது நியாயமானது. அப்போ அவரவர் பார்வையில் அவரவர் ஆங்கிளில், அதாவது அவங்கவுங்களுக்கு என்ன உண்மைன்னு படுதோ அதை தான் அவங்க செய்வாங்க. நாம் வந்து நம்ம ஆங்கிளில் பார்த்துட்டு நீ ஏன் இப்படி செஞ்ச, நீ ஏன் இப்படி செய்யலை இப்படி சொல்லி சொல்லி நாம் வந்து நிறைய வம்பிழுத்து நிறைய நேரம் நம்ம டென்ஷன் ஆகிட்டு இருக்கோம். அது வேண்டியது இல்லைன்னு சொல்ல வரேன். தேவையில்லாமல் நம்ம டென்ஷன் ஆகி ஏன் இப்போ நம்ம உண்ணாவிரதத்தில் இருக்கோம். உண்ணாவிரதத்தில் இருக்கும்போது கோபம் இல்லாமல், அச்சம் இல்லாமல், கவலை இல்லாமல், துன்பம் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு லேசாக அப்படியே அமைதியாக இருப்போமே, அப்படியே அமைதியாக இருக்குமே, ஜாலியாக இருக்கலாம். பெருசாக வேலைகள்லாம் பார்க்காதீங்க. இந்த உண்ணாவிரத நாட்களில் பெருசாக வேலைகள்லாம் பார்க்க வேலை பாருங்கள், கடின உழைப்புகள் உழைக்காதீங்க. ஆஃபீஸ் போகலாம், வேலை பார்க்கலாம், அதெல்லாம் செய்யலாம். ரொம்ப வெயிட்டு தூக்குறது அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. உண்ணா நோன்பு காலம் உடம்பு தன்னைத்தானே ஹீல் பண்ணக்கூடிய டைமு. அதே மாதிரி எல்லாரும் உண்ணாவிரதம் இருக்காதீங்க. முடிஞ்சவங்க இருங்க, மற்றவங்க நீர் காய்கறிகளும் கீரை வகைகள் உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு இருங்க. இட்லி எடுத்துக்கலாம், தோசை எடுக்கக்கூடாது. மற்ற ரைஸ் வகைகள் அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம், அதெல்லாம் எடுத்துக்கலாம். தண்ணி குடிச்சிட்டு இருங்க. இப்போ இன்றைக்கி நான் துளசி வாட்டர் எடுக்க சொன்னேன், நேற்று வந்து உங்களை சீரக வாட்டர் எடுக்க சொன்னேன், இப்போ நாளைக்கு ஒரு வாட்ரு. எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். வாட்ஸ்அப்பில் சில பேர் சேராமல் இருக்கீங்க, சேராதவங்களாம் உடனே சேருங்க. இருபத்தி ஒரு நாளும் நேரலையில் வாங்க. சிவராத்திரி பயிற்சி இருபத்தி ஒரு நாளும் மனது ரீதியாக ஆன்மீக ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை எல்லாம் கேட்டு நீங்கள் நல்ல முறையில் உரு ஏறணும், நீங்கள் நல்லபடியாக சிறக்கணும். திருவாசகம் புத்தகம் வாங்க சொன்னேன், திருவாசகம் பற்றியெல்லாம் வாட்ஸ்அப்பில் பேச ஆரம்பிச்சிட்டேன். இன்னமும் வாங்காதவங்க உடனே வாங்குங்க.
நீங்கள் யாருக்கிட்ட அறிமுகம் இல்லையோ அவங்களோட பார்வையில் நீங்கள் சாதாரண மனுஷன்தான். என்னை யாருமே மதிக்கலை அப்படின்லாம் சொல்லாதீங்க. உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரியல. நம்ம வேல்யூ யாருக்கு தெரிஞ்சோ அவங்கள நம்மளை மதிப்பாங்க. நம்ம வேல்யூ தெரியாதவங்களுக்கு நம்மளை யாருன்னு தெரியாங்க நம்மளை எப்படி மதிப்பாங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே போனாலும் எல்லாரும் ஓகே, வெரி குட். அவர் அவர் தெரியாத ஒரு நாட்டில் போய் இருந்தாருனாக்கா, அவர் யாருக்கும் தெரியாத இடத்துக்கு போயிருந்தாருன்னா அவரை அவர் சாதாரண மனுஷனாக தான் மதிப்பாங்க. எல்லாருமே அப்படித்தானே. பொறாமைக்காரர்களின் பார்வையில் நாம் யாருன்னா அகந்தையாளர்கள். நம்மளை பார்த்து ஒருத்தர் பொறாமைப்படுறாருன்னா நம்மளை நல்லவர்னு அவர் சொல்ல போறாரு இல்லையே. நம்மளை யாராவது புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்க, புரிந்து கொண்ட ஒரு பார்வையில் நாம் அற்புதமானவர்கள். நம்மளை யாராவது நேசிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, நேசிப்பவர்கள் பார்வையில் நாம் அவங்களுக்கு தனிச்சிறப்பு, ப்ரையாரிட்டி லிஸ்ட்டில் நம்ம இருக்கிறோம்னு அர்த்தம். காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள் பார்வையில் நாம் வந்து கெட்டவர்கள். உங்களை பற்றி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பார்வை இருக்குது. உங்கள் பிம்பத்தை நீங்கள் அழகாக்கணும்னு நீங்கள் சிரமப்படாதீங்க, நீங்கள் நீங்களாக இருங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக தான் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் உங்களை ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமாக தான் புரிஞ்சுக்குவாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. உங்களை எல்லாரும் ஒரே மாதிரி புரிஞ்சுக்கங்க மாட்டாங்கங்கிறத நீங்கள் உடனே புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்களை முழுசாக ஹண்ட்ரட் பர்சன்ட் புரிஞ்சவங்க இந்த உலகத்தில் யாருமே இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இன்னொன்று சொல்லட்டுமா, உங்களை உங்களுக்கே புரியாது. இவ்வளோ வருஷமாக நீங்கள் உங்களோட வாழ்றீங்க, உங்களை உங்களுக்கே என்ன முழுசாக புரியாது, தெரியாது. இறைவனின் திருப்தி உங்களுக்கு போதும், இறைவன் உங்களுக்கு போதும். மனிதர்களை திருப்திப்படுத்துவது எட்ட முடியாத இலக்கு. அதனாலே தான் சித்தர்கள் இறைவனோடு ஐக்கியமானார்கள். மனிதர்களை ஒருபோதும் நீங்கள் திருப்திப்படுத்த முடியாது. ஆறு செகண்டுக்கு ஒரு தடவை எல்லாருக்கும் புத்தி மாறிட்டே இருக்கும். உங்களை பற்றி இப்போ நினைப்பாங்க, அடுத்து ஒன்று நினைப்பாங்க, அடுத்து நினைப்பாங்க, அடுத்து நினைப்பாங்க. அவங்களுக்கு லாபம் இருந்தால் உங்கள்கிட்ட பேசுவாங்க. தேவைக்காக மனிதர்கள் உங்கள்கிட்ட பழகுவார்கள். உங்கள்கிட்ட இருந்து ஒரு காரியம் ஆகலைன்னா அவங்களுக்கு உங்கள்கிட்ட பரப்புறாங்க. உங்கள்கிட்ட ஆதாயம் இருந்தால் உங்கள்கிட்ட வருவாங்க, இல்லாட்டி வரவே மாட்டாங்க. எட்டு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடி டயட்டு ஃபாலோ பண்ணவங்களாம் திடீர்னு ஐயோ எட்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் நான் வந்தேன் அப்படிம்பாங்க. இன்றைக்கி ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்கும் வருவாங்க. அதுக்காக தேவைக்கு தான் வந்தீங்க நீங்கள் போங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. தேவைப்படும் போது நம்மளை தேடுவாங்க. அதுதானே மனித இயல்பு. இதில் என்ன தப்பு இருக்குது? நம்மை தேடுவதே தேவைப்படும் போது. உங்களை யார் தேடினாலும் அவங்களுக்கு தேவைப்படும் போது தான் தேடுவாங்க. பெத்த பிள்ளை பால் குடிக்கும் போது தானே உங்களை தேடுது. ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணும் தானே உங்களை தேடும். உங்கள் தேவை இருக்கும்போது அங்கே தேடும். பெத்த பிள்ளையோ தேவைக்காக தான் தேடுது. அது அப்படி தான் லைஃபு. அது அதுதான் கரெக்டும் கூட. இறைவனை திருப்திப்படுத்துவதுதான் அடையக்கூடிய இலக்கு. எல்லா வருஷமும் ஃபீஸை கட்டி ப்ளஸ் டூவில் ரெண்டு நாள் ஃபீஸ் கட்ட லேட் ஆச்சுன்னா பிள்ளை திருப்தி இல்லாமல் போயிடும், சண்டை போடும், நீ எல்லாம் ஒரு அப்பாவான்ட்டு போயிடும். இறைவன் அப்படி இல்லை. மனிதனை திருப்திப்படுத்த முடியாது. எட்ட முடியாததை விடுங்கள், எட்டக்கூடியதை பிடியுங்கள். அடைய வேண்டியதை விட்டு விடாதீர்கள். அடைய வேண்டியது இறை தத்துவத்தை நாம் அடைய வேண்டும், இறைவனை அடைய வேண்டும். அதுக்கு தான் நம்ம சிவராத்திரி பயிற்சி இருக்கோம். எதுவுமே இங்கே நிரந்தரம் கிடையாது, எல்லாம் வரும் போகும். உங்கள் பல்லு நிரந்தரமா? உங்கள் கண்ணு நிரந்தரமா? வருஷத்துக்கு ஒரு தடவை ஹியூமன் பாடியாக புதுசாக மாறுது.
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் ஃபோட்டோ, இப்போ உங்கள் ஃபோட்டோ பாருங்கள், வேறு மாதிரி இருக்கீங்களா? மாறிட்டே இருப்பீங்க. தலைமுடி நிரந்தரமா? அது கொட்டும், திரும்ப வரும். நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லா முடியும் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி திரும்ப புது முடி முளைக்கும். ஆண்கள் பெண்களுக்கு. ஆண்கள் நாற்பத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை முடி வெட்டிகிட்டே இருந்தாங்கன்னா முடி கொட்டுறது பெரும்பாலும் இருக்காது. பெண்கள் வந்து பூ முடி அப்படிங்கிற பேரில் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நுனியில் ஒரு இஞ்சியோ கால் இஞ்சியோ முடி வெட்டிகிட்டே இருந்தாங்கன்னா முடி கொட்டுறது பெருசாக இருக்காது. இல்லைன்னா நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை முடி முழுவதும் கொட்டி திரும்ப வரும். முழுசுன்னா மொத்தமாக அப்படியே விழுந்து எல்லா முடியும் பெறாது. ஒரு பத்து பத்து முடியா, இருபது முடியா, நூறு முடி விழுகும். அன்னைக்கு ஒரு பத்து முடி அஞ்சு முடி இப்படி முளைச்சிக்கும். இப்படி தான் போகிறோம். எதுவுமே நிரந்தரம் இல்லை. தலைமுடி நிரந்தரம் இல்லை. இன்றைக்கி சாப்பிட்டீங்களா சாப்பாடு நிரந்தரமா? நாளை காலைல வெளில போயிடும். சத்தா சத்தா பிரிஞ்சிடும். சத்தா உடம்புல ஒட்டுச்சு அது நிரந்தரமா? அது உடம்புல வந்து வளர்சிதை மாற்றத்தை உருவாக்கி உடம்புல தெம்பை கொடுத்துட்டு அந்த சதையெல்லாம் திரும்ப கழிஞ்சு திரும்ப டெட் செல்ஸாக சேஞ்ச் ஆகி அது திரும்ப டெட் ஆகி வெளில வந்துடும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. உறவுகள் காதல் நிரந்தரமா? கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் அது போர் அடிக்கும். காம நிரந்தரமா? அதுவும் போர் அடிக்கும். பிள்ளை பாசம் நிரந்தரமா? அதுவும் போர் அடிக்கும். எல்லாமே எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஒரு ஒரு குறிப்பிட்ட டயத்தில் எல்லாம் போர் அடிக்கும். புள்ள பாசம் போர் அடிக்கையில் பேரன் வந்துடும், பேர பாசம் வந்துடும். பேரன் பாசம் போர் அடிச்சுன்னா கொள்ளு பேரன், அப்புறம் எள்ளு பேரன் வந்துட்டே இருக்கும். அப்படி எல்லாம் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் தான். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அன்னைக்கு இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை, இருக்க முடியாது. இப்போ என்ன ஏங்க இருக்க முடியாதுங்க. இப்போ என்னங்க அப்போ லவ் பண்ண மாதிரி இப்போ லவ் பண்ணல முடியாதுங்க. இப்போ என்னங்க ஆஃபீஸில் சேர்ந்த புதுசில் நீ வேலை பார்த்த மாதிரி இப்போ சேர்ந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, நீ அது மாதிரி இப்போ வேலை பார்க்கல முடியாதுங்க. இப்போ என்னங்க அன்னைக்கு பேசுன மாதிரி இன்னைக்கு இல்லை முடியாதுங்க. இப்போ என்னங்க அன்னைக்கு வச்ச மாதிரி இன்னைக்கு குழம்பு வைக்கல ஏங்க முடியாதுங்க. இப்போ என்னங்க அன்னைக்கு வச்ச மாதிரி இன்னைக்கு வைக்க முடியாதுங்க. ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு அன்னைக்கு வச்ச மாதிரியே இன்னைக்கு வைக்கணும்னா அது எப்படிங்க? அது எப்படி? மாஸ்டர் மாறி இருக்கலாம், வேறு மாஸ்டர் மாறி இருப்பாங்க, டேஸ்ட் மாறி இருந்தால் எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் தொடர்ந்து கூட ஒரே டேஸ்ட் ஆக்கலாம், அப்புறம் இருக்குமா? நிரந்தரம் இல்லை. அந்த கடையே நிரந்தரம் இல்லை. ஹோட்டலே மாற்றிட்டாங்கன்னா வேறு ஹோட்டல் வச்சுட்டாங்கன்னா கடையே நிரந்தரம் இல்லை. காரணம் இல்லாமல் இங்கே ஒன்றும் நடக்காது. இந்த மீட்டிங் நீங்கள் வந்துருக்கீங்கன்னா உங்கள் லைஃப்பில் பெரிய முன்னேற்றங்கள் ஒன்று இருக்குது, அதுக்காக வந்துருக்கீங்க. இந்த உலகத்துக்கு நீங்கள் பிறந்து வந்திருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. உண்ணாவிரதம் இருக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நீங்கள் ஒன்று செஞ்சீங்கன்னா அது ஒரு காரணத்தினால தான் அது விளையுது. காரணம் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது. இதுவரையும் தெய்வபக்தி இல்லாதவரை இப்போ நான் பேச பேச தெய்வபக்தியாக மாறுறீங்கன்னா அதுக்கும் காரணம் இருக்குது. காரணம் இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது. நீங்கள் பிறந்தது ஒரு நல்ல காரணத்துக்காக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஏற்றத்தாழ்வுகள் தான் இயக்கத்துக்கே காரணம். கொஞ்சம் அப்ஸ் டவுன் லைஃப்பில் இருக்கணும். ஐசியூஆரில் படுத்துட்டு ஒரு கம்ப்யூட்டர் பெட்டி வச்சு பார்ப்பாங்களா, ஏறி இறங்கு போகும். ஒரே ஃப்ளாட்டாக போனால் என்ன செத்துட்டாருன்னு அர்த்தம். ஏறி இறங்கி போனுச்சுன்னா உயிரோட காரணம் அர்த்தம். ஹார்ட் பீட் ஒரே மாதிரி அப்படியே ஃப்ளாட் ஆகிடுச்சுன்னா போயிட்டாரு. அப் டவுனில் இருக்கணும். ஏற்றத்தாழ்வு தான் இயக்கத்துக்கே காரணம். சந்தோஷமா இருங்க.
இன்பமும் துன்பமும் இல்லாமல் வாழ்க்கை நகரவே நகராது. எல்லாமே இங்கே ஆற்றல் பரிமாற்றம் தான். வெறும் பிரச்சனை மட்டுமே எப்பயும் தொடர்ந்து இருக்குமா? இல்லை, பிரச்சனைன்னு வந்தால் தீர்வுன்னு வந்துடும். எதை நினைச்சும் கலங்காதீங்க. எல்லாமே ஒரு மாய விளையாட்டு. இந்த வாழ்க்கையில எல்லா அனுபவங்களையும் பெற வேண்டும். எல்லா அனுபவங்களையும் பெற்றுவிட்டு என்னிடம் வா. இதைத்தான் அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சத்குரு சொன்னாரு. எல்லா அனுபவங்களையும் பெறு, பெற்றுவிட்டு இறுதியில என்னிடம் வா. அதான் இறைவனுடைய கொள்கை. அதான் அத்தனைக்கு ஆசைப்படுன்னு சத்குரு சொல்றார். எப்போது நீ வந்த வேலையை முடிக்கிறியோ அப்போது என்னோட கலந்து விடுவாய் கடவுள் சொல்லுகிறார். உனக்கு துணையாக பல கோடி ஜீவராசிகளை நான் படைத்திருக்கிறேன் கடவுள் சொல்லுகிறார். நான் படைத்த ஜீவராசிகளை அன்பால் உன்னோடு இணைத்து நீ நல்ல அனுபவங்களை பெறு கடவுள் சொல்லுகிறார். உன் பின்னால் இருந்து நான் மறைமுகமாக உன்னை நான் செயல்படுத்த வைக்கிறேன் கடவுள் சொல்லுகிறார். எதுவுமே உன் கையில இல்ல, எல்லாம் என் கையில தான் இருக்கு கடவுள் சொல்லுகிறார். எப்போதும் மகிழ்ச்சியாரு, நீ செய்யறதை செய், ரிசல்ட் நான் கொடுக்கிறேன். கடமையை செய், பலனை எதிர்பார்த்தே நான் தாரையா உனக்கு ரிசல்ட் கடவுள் சொல்லுகிறார். இடுக்கண் வருங்கால் நகுக. ஏன் துன்பத்துக்கெல்லாம் நீங்க போய் பெரிய பிரச்சனை பண்ணிக்கிறீங்க? துன்பம் வரும்போது, பிரச்சனை வரும்போது நீங்க பிரச்சனை பண்ணிக்கப்படாது உங்ககிட்ட. ஏன் கஷ்டப்படணும்? துன்பத்தில் வரும்போது சிரிக்க பழகணும். துன்பம் வரும்போது சிரிச்சோம்னா துன்பம் போயிடாது. அந்த துன்பத்தை எதிர்கொள்றதுக்கு ஒரு தைரியம் வரும். அந்த நிமிஷத்துல கவலை வராம தைரியம் வரும். துன்பம் வரும்போது சிரிக்க பழகுனா துன்பமே வராது. ஒரு நேரம் துன்பம் டயர்டாகி போயிடும். நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க, எனர்ஜியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, லைஃப்ல சூப்பராக கொண்டாடுங்க. இரண்டு நாள் நாம் சிவராத்திரி அனுசரிக்க போகிறோம். இருபத்தி ஆறாம் தேதி. அதற்கான இரண்டு நாள் உண்ணாவிரதத்தில் இருக்கிறோம். வாட்ஸ்அப்லேயும் தொடர்ந்து என்னுடைய பேச்சை கேட்குறீங்க. குபேரோக பயிற்சி பற்றியும் சிவயோக பயிற்சி பற்றியும் திருவாசகம் முற்றோதல் பற்றியும் நேரலையிலையும் கலந்து கொள்கிறீர்கள். நிறைய உங்களுடைய கேள்விகளுக்கு பதிலாக என்னுடைய பேச்சு உங்களுக்கு நிறைய கேள்விகளுக்கு பதிலாக அமைகிறது. உங்களுடைய கேள்விகளையும் தொடர்ந்து நீங்கள் எழுதி வச்சு டெய்லி கேளுங்க. வாட்ஸ்அப்லேயும் கேட்கலாம், நான் பதில் சொல்கிறேன், எல்லாருக்குமே ஆன்சர் பண்ணுறேன். சில பேர் ஃபோன் பண்ணுறீங்க, ஆன்சர் பண்ணுறேன். ஆன்மீகம் என்பதை அற்புதமாக அனுபவம் செய்யுங்கள், அதுக்கு நான் உதவியாக இருக்கேன். நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும். அந்த நல்லது நடக்கிறதுக்கு நான் உதவியாக இருப்பேன். சக்தியோடு இருங்க, சந்தோஷமாக இருங்க, எனர்ஜியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். லைஃப் சூப்பராக இருக்கும். கொண்டாடுங்க வாழ்க்கையை. நாளைக்கு சந்திப்போம். நம சிவாய.